Friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன நியூஸ் பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை மாதத்தில் வர திருக்கார்த்திகை தீபம் பற்றி பார்க்குறோம். திருக்கார்த்திகை தீபம் ஏன் பர்டிகுலராக வந்து திருவண்ணாமலையில் கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு இது தெரியுமா? தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. கார்த்திகை நட்சத்திர நேரங்கள் வந்து டிசம்பர் பதிமூணு காலை ஏழு ஐம்பதுக்கு தொடங்குது. முடிவு நேரம் பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி அஞ்சு நாற்பத்தி ஏழு காலையில் முடியுதுங்க. தீபாவளியின் துடிப்பாக கொண்டாடப்படுற பிறகு தென்னிந்தியாவை வந்து குளிர செய்யும் அடுத்த பண்டிகை வந்து கார்த்திகை தீபம் தான். இது வந்து பக்தி, அன்பு, இது மட்டும் இல்லாமல் எண்ணெய் விளக்குகளில் சூடான பிரகாரம் நிறைந்த நேரம் இது. தென்னிந்தியாவில் விளக்குகளில் திருவிழான்னு கூட சொல்லலாம் இந்த கார்த்திகை தீபத்தை. அது மட்டும் இல்லாமல் பண்டைய மரபுகள், ஆன்மீகம் மற்றும் கலாச்சார அதிர்வுகளை மதிக்கிற ஒரு கொண்டாட்டம் தான் இது. விழாக்களில் பரணி நட்சத்திரத்தில் நாளில் தொடங்கி தமிழ் மாதமான கார்த்திகையில் கார்த்திகை நட்சத்திர நாளில் அதோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் பழமையான மற்றும் மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றாக இந்த கார்த்திகை தீபம் வந்து எல்லா பக்தர்களை இதயத்தில் ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. இது இருளுக்கு எதிரான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குற ஒரு வெற்றியை வந்து குறிக்குது. உற்சவம் எந்த நாள் தொடங்கி எந்த நாள் வரைக்கும் முடிய போகுதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்னென்ன கோயிலில் விசேஷம் நடக்க போகுதுன்னு இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகை தீபம் அன்னைக்கு உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்களால் காலங்காலமாக ஒரு கொண்டாடப்படுற ஒரு பழமையான பண்டிகை தான் இந்த கார்த்திகை தீபம். சங்க இலக்கியத்தில் கூட புராணத்தில் கூட திருக்கார்த்திகை தீப திருநாள் பற்றி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பஞ்சபூத தலத்தில் அக்னி தலமாக விளங்குறது தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் மகா தீபம் ஏற்றின பிறகு தான் நம்ம எல்லாருமே வீட்டில் தீபம் ஏற்றணும். இந்த நாளில் சிவபெருமான் வந்து நம்ம ஏற்றுற விளக்கில் ஜோதி வடிவத்தில் எல்லார் வீட்டிலையும் காட்சியளிப்பாருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கார்த்திகை திங்களில் வர எல்லா நாளை விடவும் கார்த்திகை தீபம் வந்து திங்கட்கிழமை ரொம்பவும் விமர்சையான ஒரு நாளாக தமிழர்கள் வந்து கொண்டாடி வராங்க. ஈவினிங் டைமில் வீட்டு வெளியே பார்த்தீங்கன்னா வீடை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கேற்றி கொண்டாடுவாங்க. திருக்கார்த்திகை தினம் அன்னைக்கு கோவிலில் விளக்கேற்றி திருவிழாவாக நடக்கும். அதில் நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா பல பேர் விளக்கேற்றி வழிபடுவாங்க. கோவில் முன்புறத்தில் ஒரு வாழை மரம் நட்டு அதை சுற்றியும் பனை ஓலை வச்சு மூடி அதுக்கு அக்னி வச்சு அதில் வர ஜோதி வடிவாக காட்சி அளிக்கிற சிவபெருமான நினைவு கூறுற விதத்தில் இது அமைஞ்சிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் தீப்பொறி சிதறும் மாவலின்னு சொல்கிற வான வேடிக்கையும் இந்த நாளில் செஞ்சு சுற்றியும் கொண்டாடுவாங்க. தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் மலை அடிவாரத்தில் ஏற்றுற தீபம் தான் பரணி தீபம்னு சொல்லுவாங்க. அதுவே மாலை நேரத்தில் மலை உச்சியில் ஏற்றுறது மகா தீபம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பரணி தீபம்னா மலை அடிவாரத்தில் ஏற்றுறதும், மகா தீபம்ன்றது மலை உச்சியில் மாலை நேரத்தில் ஏற்றுறதும். இந்த தீபம் வந்து சிவன் அக்னி பிழம்பா நெருப்பு மலையாக நிற்கிறாருன்னு ஒரு ஐதீகப்படி மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறாங்க. இந்த தீபத்தை ஏற்றுற மலை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கிற தீபம். இது ஏற்றுறதுக்கு செம்பு இரும்பில் தயாரிக்கப்பட்ட கொப்பரையில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த கொப்பரையை மாலை நேர மலை மேலே வந்து வைக்க உரிமை பெற்றவர்கள் வந்து பர்வத ராஜ குலத்தை சேர்ந்த மீனவர்கள் மட்டும்தான் இதை வந்து மலை அடிவாரத்துலேருந்து மலை மேலே தகுந்த நேரத்தில் வைக்கணும். இந்த தீபம் ஏற்ற சுமார் முந்நூறு கிலோக்கும் அதிகமாக நெய் வந்து தேவைப்படும். ஆயிரம் மீட்டர் காடா துணியும் திரியாக பயன்படுத்தி தீபம் ஏற்றுறாங்க. மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி கோவிலில் பஞ்சமூர்த்தி தரிசனம் செஞ்சு இந்த நேரத்தில் பக்தர்களோட கூட்டம் வந்து கோவிலில் தீபத்தை பார்க்க அலை மோதிட்டு இருப்பாங்க. தீபம் ஏற்றுற நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கும்போது அர்த்தநாரீஸ்வரர் தோன்றுவார். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் செஞ்சிட்ட பிறகே மாலையில் ஆறு மணிக்கு வந்து மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. இந்த மலைக்கு பேர் தான் மகா தீபம். அப்போது அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு எல்லாருமே வந்து முழக்கமிட்டு வந்துடுவாங்க. நம்மோட கலாச்சாரத்தில் விளக்குன்றது ரொம்பவே ஒரு முக்கியமானதாக வணங்கப்பட்டு வருது. ஏதோ விளக்கேற்றி வச்சு கொஞ்ச நேரம் வெளிச்சம் வருது, அதுக்கப்புறம் வந்து குளிர வைக்குது, அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் விளக்கை எப்படி ஏற்றணும்னு சொல்லப்பட்டிருக்கு புராணத்தில் கூட. இந்த விளக்கை ஏற்றும் போது அதுக்கு விளக்கெண்ணெய், நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்போ தான் விளக்கு தீபத்தில் ஒளி வட்டம் வந்து வெளிப்படும். நம்ம வசிக்கிற இடங்களும் ரொம்பவே சுத்தமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தீப ஒளியை வச்சு தான் கையெடுத்து வணங்குற விதமும் அதிகரிக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் பூஜை அறையில் தீபம் ஏற்றி கடவுளை வந்து நம்ம வணங்குறோம். கார்த்திகை தீபம் பொதுவாக எல்லா சிவன் கோயிலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமாக தான் இருக்கும். இன்னும் திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம்னா சொல்லவா வேணும் உங்களுக்கு? பா, இது வந்து எதனால் பர்டிகுலராக திருவண்ணாமலை நடக்குது ஏன் தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்தில் இந்து கடவுளாக இருக்கிற பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவில் யார் பெரியவங்கன்னு போட்டி வந்திருக்கு. அப்போது சிவன் வந்து அவங்க கிட்ட காட்சி அளித்து, என்னோட அடி, அடி மீன்ஸ் பாதம், முடி, முடி மீன்ஸ் தலை, அடியிலேருந்து முடி வரைக்கும் முதல்ல யார் பார்க்குறீங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு தீர்ப்பு சொல்லி நெருப்பு பிழம்பாக மாறிடுவார்.
சிவனோட அடி பாதத்தை பார்க்க பன்றி வடிவம் எடுத்து விஷ்ணுவும், தலையை வந்து பார்க்க அன்னமாக உருவெடுத்து பிரம்மாவும். ஆனால் இவங்க ரெண்டு பேராலையுமே அதை வந்து அடியும் முடியும் பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் பெரியவங்க இல்லைன்னு தன்னோட தோல்வியை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இப்போது சிவன் வந்து அங்கே ரெண்டு பேருக்கும் நெருப்பு மலையாக காட்சி தந்த இடம்தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் திருநாள் பழங்காலத்துல இருந்தே ஒரு முக்கியமான நாளாக நடந்துட்டு வராங்க. கல்வெட்டுகள், ஆதாரங்கள், செப்பேடுகள் செய்தியில் வச்சு பார்க்கும்போது கார்த்திகை திருவிழாவை சோழர் காலத்துல இருந்து கொண்டாடுறாங்கன்னு, மலை மேலே தீபம் ஏற்றுறது மட்டும் அதுக்கு அப்புறம் நடைமுறை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விதத்தில் கார்த்திகை தீபம்னா கார்த்திகை பௌர்ணமிக்கு மட்டும்தான் திருவிழான்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுதான் இல்லை. திருவண்ணாமலையில் பத்து நாள் உற்சவம் நடக்கும். கடைசி நாள் தான் மலை மேலே தீபம் ஏற்றுற விழா நடக்கும். அந்த பத்து நாள் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல் நாள் முதல் நாள் வந்து காலையில் மூலவர் சந்நிதிக்கு முன்னாடி தங்க கொடி மரத்தில் கொடியேற்றம் செஞ்சு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானத்தில் புறப்படுவாங்க. இரண்டாவது நாள் காலையில் விநாயகர், சந்திரசேகரர், சூரிய பிரபு வாகனத்தில் வீதி உலா வருவாங்க. மூன்றாவது நாள் காலையில் பூத வாகனத்திலையும் மாலையில் பஞ்சமூர்த்திகள் வெள்ளி விமானத்தில் புறப்படுவாங்க. நான்காவது நாள் காலையில் நாக வாகனத்திலையும் இரவு வெள்ளி மூஷிகம், மயில், காமதேனும், கற்ப விருட்சம், ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வருவாங்க. அஞ்சாவது நாள் மூஷிகம், கண்ணாடி, ரிஷப வாகனத்தில் இரவு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வருவாங்க. ஆறாவது நாள் வெள்ளி தேர் திருவிழாவும் காலையில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே மாட வீதி உலாவும் இரவு வந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வருவாங்க. ஏழாவது நாள் இதுதான் பெரிய தேர் திருவிழா. பஞ்சமூர்த்திகளும் தேரில் விருட்ச லக்கணத்தில் தேர் வட்டம் பிடிச்சி மக்கள் எல்லாருமே இழுக்கிற விதத்தில் பெரிய தேர் திருவிழா தான் ஏழாவது நாள் நடக்க போகுது. எட்டாவது நாள் இந்த எட்டாவது நாள் வந்து பிச்சாண்டவர் உற்சவம்னு சொல்லுவாங்க. இரவு வந்து பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனத்தில் வருவாங்க. ஒன்பதாவது நாள் சுவாமி புருஷ மிருக சீரிஷ வாகனத்தில் உலா வருவாங்க. இரவு கைலாய காமதேனு வாகனத்தில் வீதி உலா வருவாங்க. பத்தாவது நாள் இதுதான் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கார்த்திகை தீப திருவிழா. மாலை நேரத்தில் மலை மேலே பெரிய தீபம் ஏற்றுறது தான் பத்தாவது நாள்.
அன்னைக்கு வந்து காலையில் நாலு மணிக்கு பரணி தீபம், பன்னெண்டு மணிக்கு பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி, மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு பஞ்சமூர்த்திகளும் தங்க விமானத்தில் எழுந்து அருள் செய்வாங்க. அர்த்தநாரீஸ்வரர் வருகை தொடர்ந்து வந்து மகாதீபம் ஏற்றி திருவிழா வந்து முடிப்பாங்க. லாஸ்ட்டாக இது மட்டும் இல்லாமல் இது முடிஞ்சதும் தெப்போற்சவம் சேர்ந்து மொத்தமாக பதினேழு நாட்கள் வந்து திருவண்ணாமலையில் திருவிழா வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் நமக்கு தெரிஞ்சது மலை மேலே கார்த்திகை தீபம் ஏற்றுற ஒரு நாள் மட்டும்தான் தெரியும். ஆனால் மொத்தமாக பதினேழு நாட்கள் வந்து அந்த கோவிலில் திருவிழா வந்து நடக்கும். கிரிவலம் வர்றது பொதுவாகவே எல்லா பௌர்ணமிக்குமே கிரிவலம் வர்றதுன்னு ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே கார்த்திகை பௌர்ணமிக்கு மலை வலம் வர்றது வந்து மிகவும் சிறப்பானது. இந்த நாளில் வலம் வர்றது அவங்களுடைய பாவ விமோசனம் நிச்சயம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ம வினைகளுமே போக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கார்த்திகை தீபம் மூணு நாட்கள் வந்து கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தனித்துவமான சடங்குகளால் குறிப்பிட்டிருக்காங்க. முதல் நாள் வந்து பரணி தீபத்தோடு தொடங்கி விழா வந்து தொடங்குது. இரண்டாம் நாள் வந்து அண்ணாமலை தீபம் வந்து ஏற்றப்படும். மூன்றாம் நாள் வந்து பஞ்சதாரத்தோட தீபத்தோட நிறைவு செஞ்சுருக்காங்க. இது அந்த கொண்டாட்டத்தோட மைய கவனம் பார்த்திங்கன்னா வீடுகளில் மற்றும் கோவிலில் பாரம்பரிய எண்ணெய் விளக்குகளை ஏற்றி வெப் வைப்பதே வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். கார்த்திகை தீப திருவிழாவில் ஒரு பகுதியாக மக்கள் வந்து தங்களோட வீடுகள்லாம் நல்லா சுத்தம் செஞ்சு நுழைவு வாயிலில் பார்த்திங்கன்னா அழகான கோலங்கள், ரங்கோலிகள்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. வீட்டில் சிறப்பு பூஜைகள் செஞ்சு பாரம்பரிய உணவுகள் எல்லாம் கடவுளுக்கு வந்து பிரசாதமாக தயாரிப்பாங்க. காலை முதல் மாலை வரை பார்த்திங்கன்னா விரதம் வந்து அனுசரிக்கப்பட்டு மாலை வந்து வழிபாட்டுக்கு பிறகு தான் பக்தர்கள் வந்து தங்களுடைய விரதத்தை கைவிடுவாங்க. திருவண்ணாமலையில் அண்ணாமலை மகாதீபம் வந்து ஏற்றப்பட ஒரு முக்கியமான ஒரு சடங்குகள் வந்து ஒன்றா காட்சியளிக்குது. தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா வீடுகளில் வரிசையாக விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மின்னும் பண்டிகையாக வந்து சூழலை உருவாக்குது. குழந்தைகளுமே பட்டாசுகள்லாம் கொளுத்தி கொண்டாட்டங்களை பங்கேற்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகையிலேருந்து சிலவற்றை வந்து இந்த சந்தர்ப்பங்களை மட்டும் காப்பாற்றுறாங்க. முழு மாநிலமே எண்ணெய் விளக்குகளில் சூடான ஒளியால் வந்து பிரகாசிச்சுட்டு இருக்கும். இது ஒரு மந்திர மற்றும் ஆன்மீகத்தை வந்து மேம்படுத்துகிற சூழலாக இருக்கும். தீபாவளிக்கு அடுத்து வானத்தை வந்து பிரகாசிக்க செய்கிறதுனா அது கார்த்திகை தீபம் மட்டும்தான் சொல்ல முடியும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு நிறைய பக்தர்கள் வர்றதுனால கவர்மெண்ட் வந்து எந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸ் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பத்தாயிரத்தி நூற்றி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்படுறாங்க. கார்த்திகை தீப திருவிழா பௌர்ணமியை ஒட்டி சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்க போகிறாங்க போக்குவரத்து துறை. மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருவண்ணாமலை கோவிலுக்கு எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பேருந்துகள் வந்து வர பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இயக்கப்படுறாங்க. நீங்களும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு தீபத்தை பார்க்குறீங்கன்னா நல்லபடியாக போயிட்டு ஃப்ரீயாக பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe.